பொருளாதாரத்தை காட்டி எழுப்புறது ரெண்டு துறை தான் ஒன்று விவசாயத்துறையாக இருக்கும் ரெண்டாவது வந்து மீன்பிடித்துறையாக இருக்கும் ஆனால் அதிக குறைவாக வந்து அவர்களுடைய குரல் கேட்கப்படுறதும் இந்த ரெண்டு துறை தான் அதாவது விவசாயத்துறை இப்போ நாங்கள் மருத்துவத்துறை எடுத்து பார்த்தா எல்லாருமே மருத்துவத்துறையை பற்றி கதைப்போம் சட்டத்துறையை பற்றி கதைப்போம் ஆனால் ஒரு மீனவர் பிரச்சனையோ அல்லது வந்து ஒரு விவசாயி பிரச்சனையோ கதைக்கிறது வந்து சரியான குறைவு எனக்கு தனிப்பட்ட ரீதியில் கணக்க அழைப்புகள் வந்து கொண்டிருந்தது டாக்டர் எங்கே இறங்குதுறைக்கு வந்து பேருங்கோ எங்கட பிரச்சனையில் கதையும் எங்கோண்டு அப்போ நான் யோஜனான்னு சொன்னால் அதற்கு பொறுப்பான சம்மான நிலத்தின்ட தலைவரோட தலைவர்களோட கதைச்சு அவர்களுடைய பிரச்சனை எடுத்துக்கொண்டு அதற்கு பிறகு தனிப்பட்ட ரீதியில் ஒவ்வொரு ஒரு இறங்கு துறையிலையும் போய் பார்க்கணுமன்றதுக்காண்டி அது சம்மந்தமாக நான் இப்போ அஞ்சு உண்டு அவையிட அஞ்சு பிரதேசங்களுண்ட பொறுப்பாக இருக்கிற சம்மான தலைவர்களுட நம்பர்ஸ் எடுத்துருக்கு கேட்டுக்கிறேன் இந்த உண்மையான மக்களிட பிரச்சனைகள் தீர்க்கப்படுதான் கேட்டால் கேள்வி குறி இப்போ உதாரணத்து இவோட கதை கேட்க எனக்கு விளங்குது இப்போ நான் இது இந்த கதைச்சு கொண்டிருக்கிற பில்டிங் கூட கிட்டத்தட்ட நூறு வருடம் ஓ ஒன்பது வருடங்கள் பழமையான ஒரு பில்டிங்கில் தான் இந்த அவருடைய சமாசங்கள் மற்றது சம்மேளனங்கள் நடந்து கொண்டிருக்கு சந்திரசேகர் அமைச்சர் அவர்கள் வந்து உண்மையாகவே எங்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம் வடக்கு மாகாணத்துக்கு உரிய அமைச்சராகவும் அவர் இருக்கிறவர் முதல் நாங்கள் அப்படித்தான் வச்சிருந்த நாங்கள் அமைச்சர் டாக்டர் சேவானந்தாவை ஆனால் என்னென்றால் அந்த நடந்த டைம்லையும் சரி இப்போ நடந்த டைம்லையும் சரி மக்களுடைய குறைகள் என்ன நடக்குமன்றது தான் கேள்விக்குரிய அப்போ நான் பார்த்தேன் சொன்னால் எதிர்கட்சியும் இல்லாமல் ஆளுங்கட்சியும் இல்லாமல் ஒரு மக்களோட பிரதிநிதியாக இவர்களுடைய பிரச்சனைகளை தொகுத்து எங்கள்கிட்ட அமைச்சரோட குடும்பமாக இருந்தால் அமைச்சரை பொறுத்த வரைக்கும் வடக்கு அவர் வந்து வடக்குக்கு பொறுப்பான ஆள் அவர் வந்து ஒரு இலங்கைக்கு பொறுப்பான ஒரு அமைச்சர் அப்போ ஜாழ்ப்பாணத்திலையும் இருக்கும் கிளிநொச்சியும் முள்ள தீவு மற்றது மன்னர் இவ்வளோ இடங்களிலும் உள்ள கடல் தொழிலாளர்கள பிரச்சனைகளை தொகுத்து ஒரு ப்ராஜெக்ட் ஆப்போ நான் எல்லா மீட்டிங்கள்லையும் போய் கேட்டு கேட்டுக்கொண்டிருக்க கூடாது உங்களோட மாஸ்டர் பிளான் இருக்கா மாஸ்டர் பிளான் இருக்கான்னு கேட்கறது மட்டும் உடைய நின்று விடாமல் அதை நான் தயாரித்து அவர்களுடைய மாஸ்டர் பிளானையும் எடுத்து அதை டெண்டையும் அமல்கமேட் பண்ணி ஒரு நல்ல ஒரு இது கொண்டு வர வேண்டாம் இந்த ஆசை குற்றங்களை மட்டும் கண்டுபிடிக்கிறதுக்காண்டி ஒரு எம்பி வாரன்னு சொன்னால் யாரும் எம்பியாக வரலாம் ஆனால் அதுக்கு கண்டுபிடிச்சிட்டு நீங்கள் என்ன செஞ்சு நீங்கள் என்ன ஒரு அஞ்சு வருஷம் என்ன கழிச்சு கேட்டிங்கண்டா நான் அந்த டைமில் எனக்கு ஒரு பதில் இல்லாமல் இருக்கக்கூடாது அதால் நான் ஜோதிச்சினான்னு சொன்னால் டிஃபெக்ட் இருக்கின்றவங்களுக்கு தெரிஞ்ச பிறகும் நாங்கள் திருப்பி திருப்பி குற்றங்களை கண்டுபிடிக்கிறத விட நானாகவே அதை அலசி ஆராய்ஞ்சு ஒரு ப்ரப்போசல் ஒன்றை எனக்கு தெரிஞ்ச ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் தெரிஞ்சாக்களோ அல்லது சம்பந்தமான ஆக்களோடு சேர்ந்து அந்த குறைகளை பண்ணி வந்து இந்த முறை இந்த பட்ஜெட்டில் முக்கியமாக அரசாங்கத்தின் பாராளுமன்ற நிதி ஒதுக்கீடு பட்ஜெட் விவாதங்களில் வந்து கதைச்சு அது சம்பந்தமான எங்களுடைய வடக்கு மானத்துக்கு நாங்கள் என்னென்ன பெற்றுக் கொடுக்கலாம் பெற்றுக் கொடுக்கறது மட்டும் இல்லை அவர்கள் முழுசாக பாவிக்கணுமான்றதையும் பார்த்து அதுக்கு பிறகு பாவிக்காட்டி நாங்கள் கேள்வி கேட்கலாம் இப்போ நாங்கள் உங்களுக்கு தெரியும் எங்களுடைய தமிழட்ட அரசியலில் இந்தியா வந்து இன்றைக்கு நேட்டகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அறுபதுகளில் இருந்து முக்கியமான ஒரு காரணியாக அமைஞ்சிருக்குது பேச்சுவார்த்தை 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 என்ற அது எங்களுடைய அண்ணன்மாரி சொன்ன அதே வசனத்தை சொல்கிறேன் பேச்சுவார்த்தையெல்லாம் நிற்குதே ஒழிய எந்த முடிவும் எடுத்ததாக இல்லை ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக முக்கியமாக யாழ்ப்பாணத்தை பிரிநிதப்படுத்துகிற என்னால் இது சம்பந்தமான அரசியலில் இவ்வளவு ஆழமான பிரச்சனைகளை கொண்டு போகணும்னு எனக்கு தெரியல பட் பாராளுமன்றத்தில் இவர்களுடைய பிரச்சனைகளை சம்பந்தப்பட்ட அமைச்சருக்கு மேலதிகமாக நான் கதப்பென் ஜாழ்ப்பாண மீனவர்களை பொறுத்தவரைக்கும் இது ஒரு வாழ்வாதார பிரச்சனை ஸோ இது சம்பந்தமாக இந்திய அரசாங்கத்தோட தனிப்பட்ட எம்பி என்ற அடிப்படையில் நான் என்னுடைய தனிப்பட்ட கருத்துக்களை முன்வைப்பேன் அரசாங்கம் சார்பாக நான் ஒருபோதும் கருத்துக்களை முன்வைக்கப் போவதில்லை அவர்களோட இது சம்பந்தமான திட்டமான முடிவுகளை எடுக்கணும் என்ற என்னுடைய அரசாங்கத்தையும் நான் எதிர்பார்க்கிறேன் தமிழ் மக்களுடைய முக்கியமான வாக்கு அதாவது மூன்று எம்பி மாருடைய வாக்கு வந்து எங்களுடைய தேசிய அரசாங்கத்தில் இருக்கிறபடியா தேசிய அரசாங்கம் வந்து மக்களுடைய நலன் கருதி இது சம்பந்தமான ஒரு காத்திரமான முடிவு என்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்குது இல்லை என்று சொன்னால் கொடுத்த வாக்குறுதிகள் காட்டில் பறந்தவர் நிலைமை கொண்டு வரும் ஆனால் அதுக்குரிய நடவடிக்கை அவர்கள் எடுப்பார்கள் என்ற பூர்வ நம்பிக்கை என்னென்னு சொன்னால் மீன்பிடித்துறை அமைச்சர் கூட எங்களுடைய தமிழ் பிரதேசத்தில் இருக்கிற மேலதிக ஆசனங்களால் தான் பயிரப்பட்டிருக்குது